நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. வரக்கூடிய 2024 கோடையிலும் தென்மேற்கு பருவமழை காலத்திலும் வடகிழக்கு பருவமழை காலத்திலும் எல்னினோ லானினோவா, எல்னினோவா லானினாவா, ஐஓடிகள் பாசிட்டிவா நெகட்டிவா நடுநிலையா, வானிலை எப்படி அமையும், கோடை வெயில் மழை பொழிவு எப்படி இருக்கும், தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கும், வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும் என்ப ஒரு கண்ணோட்டம் மட்டுமே, விளக்க அறிக்கை அல்ல. ஆய்வறிக்கை தொடர்கிறது. கண்ணோட்டம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வரக்கூடிய 2024, அதாவது இன்றைய தேதியில் பார்த்தீங்கன்னா படிப்படியாக பசிபிக் பெருங்கடலில் எல்னினோ அமைப்பு என்பது, அதாவது ஆசிய பகுதி வெப்பத்தை விட அமெரிக்க பகுதி வெப்பம், அதாவது பசிபிக் பெருங்கடலோட கிழக்கு பகுதி வெப்பம் உயர்ந்தும் மேற்கு பகுதி வெப்பம் குறைந்தும் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இது படிப்படியாக உயர்வதற்கு கடல் நீரோட்டம் சாதக அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இருந்தாலும் உயரக்கூடிய வெப்பநிலையை அலாஸ்கா உள்ளிட்ட வடக்கு பசிபிக் பெருங்கடலை நோக்கி கடத்துவதற்கும் கடல் நீரோட்டம் தற்பொழுது சாதகமாக இருக்கிற காரணத்தினால உடனடியாக அது எல்னினோ என்பது லானினாவாக மாறாமல் படிப்படியாக அது எல்னினோவிலிருந்து லானினா அமைப்பை மாற்றும் என்கின்ற கடல் நீரோட்ட சாதக அமைப்பு, வெப்ப நீரோட்ட சாதக அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஒன்று. ஆக வரக்கூடிய ஆகஸ்டுக்கு பிறகு கண்டிப்பாக எல்னினோ என்பது லானினாவாக மாறும், படிப்படியாக மாறும். கண்டிப்பாக 2024 வடகிழக்கு பருவமழை காலத்தில் இந்த ஆண்டு லானினா ஆண்டாக இருக்கும். ஒன்று. அடுத்தபடியாக ஐஓடியை பார்ப்போம். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப உயர்வு, அதாவது சோமாலிய கடற்பகுதி, அதாவது மாலத்தீவு முதல் சோமாலியா வரை வெப்பநிலை உயர்ந்து அதாவது சுமத்ரா தீவு அருகே வெப்பநிலை குறைந்திருந்தால் அது பாசிட்டிவ் ஐஓடி. சுமத்ரா தீவு அருகே உயர்ந்து சோமாலியா பகுதி அருகே வெப்பநிலை குறைந்திருந்தால் அது நெகட்டிவ் ஐஓடி. இரண்டு பக்கமும் சமமான வெப்பநிலை இருந்தால் அது நடுநிலை. ஆக தற்பொழுது இருக்கக்கூடிய அமைப்பை பார்க்கும் பொழுது இன்னும் பாசிட்டிவ் ஐஓடியில தான் நீடித்துக் கொண்டிருக்கிறது. நெகட்டிவ் ஐஓடியாக மெல்ல மாறுவதற்கான சாதகம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதுவும் அதே போலதான். தற்பொழுது கடல் நீரோட்டம் தொடர்ந்து பாசிட்டிவ் ஐஓடிக்கு சாதகமாக இருந்து கொண்டிருக்கிற நிலையில வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை காலத்தில் பாசிட்டிவ் ஐஓடியாக இருந்து பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை காலம் பாதி நிறைவடைந்த பிறகு, அதாவது ஆகஸ்டிலிருந்து அது நெகட்டிவ் ஐஓடியாக மாறும். கண்டிப்பாக சுமத்ரா அந்தமான் தெற்கு பகுதி மற்றும் இலங்கை அந்தமான் இடைப்பட்ட பகுதி, இலங்கை சுமத்ரா இடைப்பட்ட பகுதி, நிலநடுக்கோட்டு பகுதியிலெல்லாம் வெப்பம் உயரும். இதன் காரணமாக வானிலை எப்படி மாறும், கோடை மழை பருவமழை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். கோடை மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் நிலநடுக்கோட்டுக்கு சூரியனின் குத்துக்கதிர் வந்த பிறகு கோடை மழை தொடங்கும். ஆனால் அதற்கு முன்பே கோடை மழை ஆங்காங்கே மேகமூட்டத்தையும் தூறலையும் கொடுக்க தொடங்கும். இன்று 22ஆம் தேதி எதிர்பார்த்தது போல தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில தூறலை கொடுக்கும் வானிலை, ஓரிரு இடங்களில் நனைக்கும் மழைப்பொழிவு வானிலை மேற்கு தொடர்ச்சி மலையில கேரள எல்லை ஓரத்தில் இன்றிலிருந்து அமையும். 25ஆம் தேதி உயரழுத்தம் வங்கக்கடற் பகுதிக்கு வந்து தாழ்வு சுழற்சிகள் வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்திருந்து தென்கிழக்கு காற்றை தமிழ்நாடு வழியாக, தமிழ்நாட்டின் கடலோரம் வழியாக ஆந்திர பிரதேசம் கர்நாடக பகுதியை நோக்கியும் தெலுங்கானா பகுதியை நோக்கியும் ஈர்க்கும் என்பதனால தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளில், அதாவது டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர பகுதிகளில், உள் மாவட்டங்களில் கூட வரக்கூடிய 24, 25 தேதிகளில் கருமேகம் சூழ்ந்த வானிலை மாலையில் கொடுக்கும், மதியத்தில் கொடுக்கும். அது மாலையில் ஆங்காங்கே தூறலை கொடுக்கும். ஓரிரு இடங்களில் நனைக்கும் மழை பொழிவை கொடுக்கும் வானிலையாக மாறும். ஆக பெரிய மழை இல்லாவிட்டாலும் பெரிய அளவில் மிரட்டும் வானிலை, மேகமூட்ட வானிலை வரக்கூடிய 24 மற்றும் 25 தேதிகளில் இருக்கும். 25 தான் முழுமையான மிரட்டும் வானிலையாக இருக்கும். அறுவடை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம். தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுக்கே வாய்ப்பு, அதுவும் குறைந்த பரப்பிலே வாய்ப்பு. பரவலாக ஒரு மிரட்டும் வானம் இருக்கும், கருமேகம் சூழ்ந்திருக்கும் 25ஆம் தேதி. 26, 27 ஆங்காங்கே ஆங்காங்கே கருமேகங்கள் சூழ்ந்து கொண்டு தூறலை கொடுக்கலாம். அது பரவலான தூறல் இல்லை. மாத இறுதி நாளாம் 28, 29 இருந்து மேலும் மேகமூட்டத்திற்கு சாதகம். உள் மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும், குறிப்பாக தென் மாவட்ட தென்கோடி மாவட்ட பகுதி மற்றும் தென் மாவட்டத்தின் கடலோர பகுதி, அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட கடலோர பகுதி, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தேனி, விருதுநகர் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதி மற்றும் கோயமுத்தூர், திருப்பூர் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் கேரள எல்லையோர கோயமுத்தூர் மாவட்ட பகுதி, நீலகிரி மாவட்ட பகுதிகளில் இம்மாத இறுதி நாட்களில் 28, 29 மற்றும் மார்ச் 1, 2, 3 தேதிகளில் ஓரிரு நாள் நனைக்கும் மழை, லேசான மழைப்பொழிவை கொடுத்து தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே தூறலை கொடுக்கும் வானிலை பிப்ரவரி இறுதி நாட்கள்லையும் மார்ச் 1, 2, 3 தேதிகளிலையும் இருக்கும் என்று ஏற்கனவே அறிவித்தபடி மாற்றமில்லாமல் அந்த நிலை தொடர்கிறது. மார்ச் 21 சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டுக்கு வர இருக்கிற நிலையில தற்பொழுதே தமிழ்நாட்டின் வெப்பம் சராசரிக்கு கூடுதலாக உயர்ந்து ஈரோடு மாவட்ட தலைநகர் ஈரோடு 100 டிகிரியை எட்ட இருக்கிற நிலையில பல மாவட்டங்களில் 100 டிகிரி போல் வெப்பம் வாட்டி வதைத்தாலும் இன்னும் 100 டிகிரி எட்டாவிட்டாலும் கடந்த ஆண்டு பிப்ரவரியை விட பத்தாண்டு சராசரியை விட வெப்பம் உயர்ந்துதான் காணப்படுகிறது. ஆக இந்த வெப்பம் தொடர்ந்து உயரும், பரவலான வெப்பம் இருக்கும். மாலை இரவு இடிமழை பொழிவை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். வெப்பம் பரவலாக இருக்கும். வெப்பச்சலன மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் எங்கே அதிகமான மழை வெப்பம் இருந்ததோ அங்கே காற்று லேசாகி மேலிடும். கிழக்கு மேற்கு காற்றுகள் இரு காற்று சந்திப்பு ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஏற்படுத்தி அங்கே வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுக்கும். வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் பரவலாக உயரும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அந்த உயர்விலேயே அதிகப்படியான வெப்பம் எங்கே உயர்ந்ததோ அந்த இடத்தில் வெற்றிடத்தை ஏற்படுத்தி கிழக்கு காற்றை மேற்கு காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். அது மார்ச்சிலிருந்து தொடங்க இருக்கிறது. மார்ச்சை விட ஏப்ரல் கூடுதலாக இருக்கும், ஏப்ரலோட மே கூடுதலாக இருக்கும். கோடை மழையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல். ஆனால் குறிப்பிட்ட இடத்தில் அதிகமாகவும் குறிப்பிட்ட இடத்தில் குறைவாகவும் குறிப்பிட்ட இடத்தை ஒதுக்கியும் மழைப்பொழிவு கோடை மழைப்பொழிவு இருக்கும். வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் பரவலாக சீராக சமமாக ஒரே மாதிரியாக இருக்கும். அதுவும் ஒரு சில இடங்களில் கடுமையான வெப்பம் இருக்கும். வெப்பமும் சராசரிக்கு உயர்வு அதிகம், மழையும் சராசரிக்கு அதிகம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். வெயிலை பொறுத்த வரைக்கும் ஒதுக்காமல் எல்லா இடத்திலும் ஒரே மாதிரியாக இருப்பது போல் கடுமையான வெயில் இருக்கும். ஆக வெயிலுக்கு கண்டிப்பாக முன்னெச்சரிக்கை தேவை. மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். மாலை இரவு மழைப்பொழிவு என்பதையும், மாலை அதாவது வெயிலுக்கு பின்தான் மழைப்பொழிவு என்பதையும், வாட்டி வதைத்து வெயிலை கொடுத்துவிட்டு சுட்டரிக்கும் வெயிலை கொடுத்துவிட்டு மாலை இரவிலே மழைப்பொழிவு வரும் என்பதையும், கடும் புழுக்கும் வியர்வையை கொடுத்துவிட்டு மாலை இரவிலே மழைப்பொழிவு வரும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும்.
அடுத்தபடியாக மார்ச்சில் தொடங்கக்கூடிய அந்த வெப்பச்சலன மாலை இரவு மழை ஏப்ரலில் சற்று அதிகரிக்கும், வெயிலும் அதிகரிக்கும். மேயில வெயிலும் அதிகரித்திருக்கும், வெப்பச்சலன இடிமழையும் அதிகரித்திருக்கும். பெரும்பாலான மாவட்டங்களில் ஏப்ரல் மே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் வெயிலும் அதற்கு முன்பே அடித்துவிட்டும் வேர்த்து விட்டுத்தான் மழைப்பொழிவை கொடுக்கும், புழுக்கத்தை கொடுத்து விட்டுத்தான் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை கோடை வானிலையோட குணாதிசயம் அறிந்திருக்க வேண்டும். தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் அந்த நேரத்தில் கண்டிப்பாக தொடக்கத்தில் பாசிட்டிவ் ஐஓடி தான் இருக்கும். பசிபிக் பெருங்கடலை பொறுத்த வரைக்கும் தொடக்கத்தில் அது நியூட்ரலாக இருக்கலாம், அல்லது எல்னினோவாக தொடரலாம், அல்லது படிப்படியாக ஒரு வீக் எல்னினோவாக இருந்து கொண்டிருக்கும். படிப்படியாக வெப்பம் ஆசிய பகுதியில் உயர்ந்து அது லானினா அமைப்பை ஆகஸ்ட் இறுதியிலிருந்து செப்டம்பரிலிருந்து உயர்த்தும். அதற்கு முன்பு தென்மேற்கு பருவமழை பாசிட்டிவ் ஐஓடி காரணமாக நல்ல மழைப்பொழிவை கேரளா, கர்நாடகாவிலே கொடுக்கும். படிப்படியாகத்தான் சீரான மழைப்பொழிவை அதிகரிக்க செய்யும். ஆக பாசிட்டிவ் ஐஓடி வந்த பிறகு ஒடிசா மற்றும் மேற்கு வங்க பகுதிகளில் வலுவான நிகழ்வுகளால் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வட இந்தியாவிலே அதிக மழைப்பொழிவு வட இந்தியாவிற்கு இந்த ஆண்டு காத்திருக்கிறது. அதே நேரத்தில் இடைவெளி கொடுத்து இடைவெளி கொடுத்து குறிப்பிட்ட நாட்களிலே, குறைந்த நாட்களிலே நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய, அதாவது குறைந்த நாள் குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவை கர்நாடகா மற்றும் கேரளாவிலே கொடுக்கும். ஆனால் மழைப்பொழிவு இருக்கிறது, பரவலான சீரான மழைப்பொழிவு குறிப்பிட்ட ஒரு கால இடைவெளியிலே, அதாவது ஜூன் ஜூலை ஆகஸ்டை பொறுத்த வரைக்கும் சீரான மழைப்பொழிவு இருக்காது. குறிப்பிட்ட நாட்களில் அதிக மழைப்பொழிவை தரும், குறிப்பிட்ட நாட்களில் வெயில் அதிகமாக இருக்கும். ஆனால் பருவமழை சரியான நேரத்தில் தொடங்கிவிடும். இது முன்னோட்டமே தவிர உறுதியான அறிக்கை கிடையாது. இன்னும் ஆய்வு தொடர்கிறது. துல்லியமான அறிக்கையை தென்மேற்கு பருவமழை கால அறிக்கையை விரைவிலே சமர்ப்பிக்கிறேன். அதே போல தென்மேற்கு பருவமழை காலத்தில் செப்டம்பரிலே கண்டிப்பாக அது நெகட்டிவ் ஐஓடியாக மாறி செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் நெகட்டிவ் ஐஓடியாக நீடித்து தென்சீனக்கடல் நிகழ்வு ஒடிசா வரைக்கும் வரும். September, October, November, December. ஆக தென்சீனக்கடல் நிகழ்வு வடகிழக்கு பருவமழை காலத்தில் தமிழகம் வரும். தென்சீனக்கடல் நிகழ்வு அந்தமான் வந்து வலுப்பெறும். ஆகையினால நல்ல மழைப்பொழிவு இந்த கடந்த 2023 வடக்கே ஒரு 4 மாவட்டத்திற்கும் தெற்கே ஒரு 4 மாவட்டத்திற்கும் பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்து, பல மாவட்டங்களில் வடகடலோர மாவட்டங்களில் சராசரி மழைப்பொழிவை கொடுத்து, பல மாவட்டங்களுக்கு பற்றாக்குறை மழைப்பொழிவை கொடுத்து ஒரு சில இடங்களில் வறட்சியையும் ஏற்படுத்திவிட்டு சென்ற வானிலை 2024 இருக்க வாய்ப்பில்லை. பரவலான மழைப்பொழிவு இருக்கும், ஒரு சில இடங்களில் அதிக மழைப்பொழிவு கொடுக்கும். ஆக கடந்த ஆண்டு ஒரு 8-10 மாவட்டங்களுக்கு சராசரிக்கு மிகுதியான மழைப்பொழிவை கொடுத்தது போல 2024 வடகிழக்கு பருவமழையிலும் மிகுதியான மழைப்பொழிவிற்கு சாதகம்.
வறட்சி என்பது இருக்காது. சராசரி மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு தான் கிடைக்கும். அது எந்த மாவட்டத்திற்கு அதிக மழைப்பொழிவு. ஆக அதுலேயும் கடந்த ஆண்டு வந்து 8 மாவட்டம் தான் பாதித்தது. ஆனால் இந்த ஆண்டு கூடுதல் மாவட்டங்கள் ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவும் இருக்கிறது. அதிக அதாவது சராசரி கூடுதல் மழைப்பொழிவு பெரும்பாலான மாவட்டங்கள் கிடைக்கும். வறட்சி என்பது இருக்காது. ஆனால் அதிக மழைப்பொழிவு தரக்கூடிய வானிலையை தான் கொடுக்கும். காரணம், நிகழ்வு வலுவாக இருக்கும் என்பதனால். ஆகவே இவையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது, எந்த மாவட்டத்துக்கு எப்படிப்பட்ட மழைப்பொழிவு என்பதை. வானிலை ஆய்வறிக்கையுடன், நீண்டகால வானிலை அறிக்கையுடன், வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.